Madha தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலக சமூக தொடர்பு நாளை கொண்டாட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாவது ஆண்டிலே தொடங்கி இன்று வரை நாம் அதை செய்து வருகின்றோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கடந்த ஐந்து ஆண்டுகளில் உலக தொடர்பு நாள் செய்திகள் நமக்கு என்ன கூறுகின்றன என்று சிந்தித்து பார்க்கும்போது, திருத்தந்தையினுடைய அந்த பார்வையும் வலியுறுத்துதலும் மிகவும் பாராட்டுக்குரிய விதத்திலே அமைந்திருக்கின்றன என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்து பாருங்கள் என்ற மையக்கருத்தோடு அவர், நாம் ஒவ்வொருவரும் எங்கோ கேட்டதை வைத்து, யாரோ கூறியதை வைத்து செய்திகளையும் மற்றும் காட்சிகளையும் உருவாக்கி கொண்டில்லாமல், மக்களை நேரிலே சென்று அவர்களை சந்தித்து அவர்கள் இருக்கின்ற சூழ்நிலைகளுக்கு நம்மை உட்படுத்தி அந்த நேரில் சென்று சந்தித்தல்தான் உண்மையான தொடர்பாடல், சமூக தொடர்பாடலுக்கான ஒரு மிகச்சிறந்த வழி என்பதை அவர் மிகவும் வலியுறுத்தினார். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டிலே இதயத்தின் செவியால் கேட்டல் என்ற மையக்கருத்தோடு நாம் கேட்கின்ற செய்திகளையும் பார்க்கின்ற காட்சிகளையும் ஏதோ கண்ணால் பார்த்தேன் காதால் கேட்டேன் என்ற நினைவோடு இல்லாமல், அந்த இதயத்தினுடைய செவிகளால் உள் உணர்வோடு இதயத்தினுடைய ஒரு ஈடுபாட்டோடு அந்த நிகழ்வுகளில் நாமும் நம்மை உட்படுத்தி அதிலிருந்து செய்திகளையும் அல்லது கருத்துகளையும் காட்சிகளையும் படங்களையும் சமூக தொடர்பு காரியங்களையும் உருவாக்குவது அந்த மிக அவசியம். இதயத்தின் செவியால் கேட்டல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளத்திலிருந்து உண்மையும் அன்பையும் பேசுங்கள் என்ற தலைப்பிலே திருத்தந்தை அவர்கள் அதற்கான செய்தியை நமக்கு அனுப்பினார்கள். அதாவது சென்ற ஆண்டு குறிப்பிட்டது போல எங்கோ நான் ஒரு செய்தியிலே கேட்டேன், ஒரு படத்திலே பார்த்தேன் என்று அதை அடித்தளமாக இல்லாமல் ஒவ்வொருவரும் உண்மையிலிருந்து அவர்களுடைய உள்ளத்திலிருந்து உண்மையையும் அன்பையும் பேசுங்கள். செய்திக்காக எல்லாவற்றையும் சென்று சொல்லிவிடலாம் என்று இல்லாமல் உண்மையையும் அன்பையும் வெளிப்படுத்துகின்ற அந்த தொடர்பாடல்கள் தான் இன்று மக்களுக்கு தேவைப்படுகின்றன. அவைதான் நற்செய்தி அறிவிப்புக்கு ஏற்றவை என்பதை வலியுறுத்தினார். அதே போல கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு செயற்கை நுண்ணறிவும் இதயத்தின் ஞானமும் என்ற இந்த தலைப்பிலே இக்காலத்திலே அதிகமாக பேசப்படுகின்ற வளர்ந்து வருகின்ற செயற்கை நுண்ணறிவை பற்றியும் அதனுடைய பயன்பாட்டை பற்றியும் அதனால் விளையக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் பற்றியும் அவர் விரிவுரைத்து, வெறும் சொல்லாடல் அல்லது ஊடக கருவிகளை பயன்படுத்துவது வெறும் ஒரு அறிவுபூர்வமான செயலாக மட்டும் இருந்து விடாமல் அது இதயத்தின் ஞானத்தை பயன்படுத்துகின்ற, இதயத்தின் ஞானத்திலிருந்து எழுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்க வேண்டும் என்பதையும் திருத்தந்தை அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.